எல்லாருக்கும் வணக்கம். ஐபிஎல் தொடர்ல இருந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் திடீர்னு ஓய்வு பெற்றது குறித்து இந்திய அணியோட முன்னாள் தேர்வு குழு தலைவரான கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் தன்னோட ஆச்சரியத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அஸ்வின் உலகின் மற்ற டி டுவெண்டி லீக் தொடர்கள்ல விளையாட முடிவு செஞ்சிருக்க இந்த நிலையில அவருக்கு பணம், புகழ் எல்லாமே அதிகம் இருக்கு, இருந்தும் ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தார் அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்காரு. அஸ்வினால இன்னும் ரெண்டு ஆண்டுக்கு மேல ஐபிஎல் தொடர்ல ஆடி இருக்க முடியும் அப்படின்னும் அவரோட ஓய்வு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்திய கிரிக்கெட்டின் முன்னணி சுழற்பந்து வீச்சாளரும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நட்சத்திர வீரருமா இருக்க ரவிச்சந்திரன் அஸ்வின் ஐபிஎல் தொடர்ல இருந்து ஓய்வு பெறதா அறிவிச்சாரு. இது வந்து அவங்களோட ரசிகர்களை மட்டும் இல்லாம கிரிக்கெட் வட்டாரங்களையும் பெரிய விவாதத்தை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில தான் ஸ்ரீகாந்தும் அவரோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஸ்வின் ஏன் ஓய்வு பெற்றார் அப்படின்றது எனக்கு தெரியல. நான் வந்து அவரோட இடத்துல இருந்திருந்தேன்னா இன்னும் குறைஞ்சது ரெண்டு வருஷமாவது ஐபிஎல்ல விளையாடி இருப்பேன். நிச்சயமா அஸ்வினை பொறுத்த வரைக்கும் பணமோ புகழோ அல்லது பெயரோ ஒரு பொருளே இல்லை, அவர்கிட்ட எல்லாமே நிறைய இருக்கு. இருந்தாலும் இன்னும் ரெண்டு வருஷம் ஐபிஎல்ல விளையாடிட்டு அதுக்கப்புறமா மற்ற லீக்குகளுக்கு அவர் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஐபிஎல்ல ஒரு வீரருக்கு கிடைக்கிற அங்கீகாரமும் வெளிச்சமும் மற்ற எந்த லீக்லயும் கிடைக்கிறத விட ரொம்ப அதிகம். ஐபிஎல்ல இருந்து ஓய்வு பெற்ற அப்புறமா மற்ற வீரர்கள் வெளிநாட்டு லீக்குகள்ல விளையாடுற போக்க அஸ்வின் தொடங்கி வைக்கலாம். ஆனா ஐபிஎல் கொடுக்கிற புகழுக்கு அருகில மற்ற லீக் எதுவுமே வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஸ்வினோட வளர்ச்சிக்கு ஐபிஎல் எந்த அளவுக்கு முக்கிய காரணமா இருந்தது இருந்தது அப்படிங்கிறதையும் அவர் சுட்டி காட்டியிருக்காரு. இந்தியா உருவாக்கிய சிறந்த ஐபிஎல் கிரிக்கெட் வீரர்கள்ல அஸ்வினும் ஒருத்தர். அவருக்கு புகழே ஐபிஎல் மூலமா தான் வந்துச்சு. அவர் உள்ளூர் போட்டியிலையும் டெஸ்ட் கிரிக்கெட்லயும் சிறப்பா செயல்பட்டிருந்தாலும் ஐபிஎல் அண்ட் சிஎஸ்கே இது மூலமா தான் அவர் பரவலா அறியப்பட்டிருந்தாரு. குறிப்பா கிறிஸ்கேல அவர் தொடர்ந்து ஆட்டமிழக்க செஞ்சதுதான் அவரை பிரபலமாக்குச்சு அப்படின்னு ஸ்ரீகாந்த் நமக்கு ஞாபகப்படுத்தியிருக்காரு. ஐபிஎல் தொடர்ல அஸ்வின் ஒரு அட்டாக்கிங் பவுலராகவும் அதே சமயம் ரன்களை கட்டுப்படுத்துற சிக்கனமான பவுலராகவும் திகழ்ந்தாரு. லாஸ்ட் இயர் நடந்த மெகா ஏலத்துக்கு அப்புறமா மூணு வருட ஒப்பந்தத்துல பாதியிலேயே அவர் ஓய்வு பெறுறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐபிஎல் தொடர்ல இருநூத்தி இருபத்தி ஒரு போட்டிகளில் விளையாடி இருக்க அஸ்வின் நூத்தி எண்பத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பேட்டிங்ல ஒரு அரை சதம் உட்பட எட்நூத்தி முப்பத்தி மூணு ரன்களையும் குவிச்சிருக்காரு. அஸ்வினோட ஐபிஎல் ரிட்டையர்மெண்ட் யார் யாருக்கெல்லாம் ஷாக்கிங்கா இருந்துச்சு, யார் யாரெல்லாம் ஷாக் ஆனீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.